09.
09.
61.
இது சி நம்பர் இருக்கு.
இதான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க சார். இதனால் வந்து இந்த ப்ரீடிங் கிரவுண்ட்ஸ் டெஸ்ட்ராய் ஆகும், இதனால் வந்து ஃபர்தராக இதாகும்னு சொல்கிறாங்க.
அது ஏதாவது படம் வச்சிருக்கீங்க? அந்த சாஃப்ட் ஸ்ட்ரக்சர் படம் வச்சிருக்கீங்க ஏதாவது? என்னன்னு?
வர டைம் இல்லைங்க சார்.
ஆ.
வண்டி தண்ணி.
இது மாதிரி அது ஏ ஸ்கொயர் நம்பர் இருக்கு.
ஆ, இதான் சார். ஆ, இருக்கு.
கொடுங்க கொஞ்சம்.
ஊருன்றது என்ன?
இல்லை, எனக்கு உனக்கு மேலே டென்ஷன் எனக்கு. நீ வந்து உன் டென்ஷனை என்கிட்ட போட்டுடுற, நான் இவங்ககிட்ட கேட்க வேண்டியதா இருக்கு. அப்புறம் என்ன வந்து உங்க கவனத்துக்கு வந்திருக்கும். அங்கே வந்து ஏற்கனவே வந்து நம்ம ஷோர் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து நம்ம ஃபிஷரிஸ்ல வந்து அசம்பிளியில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்புறம் அது நின்னுது. அப்புறம் இப்போ நம்ம ஒர்க் வந்ததுனால நம்ம கிராயின்ஸ் போட்டு தரோன்ற மாதிரி ஏதோ சொன்னாங்க. இப்போ கூட ஏதோ நாளைக்கு நாளைக்கு ஆரம்பிச்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதான் அதோட ஸ்டேட்டஸ் தெரியல. ஏன்னா இப்போ ஆ ஆமா, கோஆர்டினேட்ஸ் கொடுத்துட்டாங்க போல இருக்கு. ஜியோ கோஆர்டினேட்ஸ் கொடுத்துட்டாங்க. நான் கொடுத்துட்டீங்களா?
ஈவினிங்.
இன்னைக்கு ஈவினிங் தான் கொடுக்குறீங்களா? இன்னைக்கு ஈவினிங் சப்மிட் ஆயிடும். ஆ, அதான் ஈவினிங் தான் சப்மிட் பண்றாங்க போல. நான் ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட்டோட தான் இருக்கேன். சரிங்க சார், நான் அதை வாங்கி கொடுத்துறேன் சார், வாங்கி கொடுத்துறேன். கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார் சீக்கிரம். Thank you sir, thank you sir. Super sir, thank you sir. நான் இன்னைக்கு சப்மிட் பண்ண சொல்லிடுறேன் sir. Thank you sir, thank you sir. சிக்கல் இருக்குன்றது நீங்களும் தெரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த இப்போ இவங்களாம் வந்து இது வேணும்னு கேட்குறாங்க. ஒரு ஆள் வழக்கு போடுற சாப்பிட்டாச்சா எல்லாம்?